ஆதியாகமத்திலே 13ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். 13ஆம் அதிகாரமும் 13ஆம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவருடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துவனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்திலே குடியிருந்தார்கள். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, கவனமாய் இந்த வார்த்தையை கவனிங்கள். நம்ம வாசித்த இந்த வேத பகுதியிலே விசேஷமாக இரண்டு குடும்பங்களை குறித்து வேதம் நமக்கு அழகாய் சொல்லுகிறது. ஒரு குடும்பம் ஆபிரகாம் என்கிற தேவனுடைய மனுஷனுடைய குடும்பம். இன்னொரு குடும்பம் ஆபிரகாமோடு சேர்ந்து இந்த அவனோடு பிரயாணப்பட்டு வளர்ந்து பெரியவனான லோத்துடைய குடும்பம். இந்த ரெண்டு பேரையும் குறித்து வேதம் சொல்லுது, இவர்களுடைய இருவருடைய ஆசீர்வாதமும் அந்த பூமி வந்து தாங்கக்கூடாது இருந்ததாம். ஆபிரகாமுக்கும் ஆடுகள் மாடுகள் இருந்தன, வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருந்தன. அதே போல லோத்துவுக்கும் வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள், ஆடுகள் மாடுகள். அது பத்தா குறைச்சலுக்கு வேதம் சொல்லுது, ஆபிரகாமனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துனுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வர்ற அளவிற்கு மிகப்பெரிய திரளான ஆஸ்தி உள்ளவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். அப்போ இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சக்சஸ்ஃபுல்லாய் வெற்றிகரமான வாழ்க்கை. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை ரெண்டு பேரும் வெற்றியாக ஆரம்பித்தாலும் இவர்களுடைய ரெண்டு பேருடைய குடும்ப வாழ்க்கையும் வெற்றியாக முடியவில்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமனுடைய வாழ்க்கை வெற்றியாய் முடிந்தது. ஆண்டவர் இன்றைக்கு ஜெபிக்கும் போது கூட நம்ம ஜெபிக்கிறோம், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர். ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், யாக்கோபு 12 கோத்திரத்தை பெற்றான் அப்படின்னு சொல்லி ஆபிரகாமுடைய சன்னதியை பார்த்துட்டீங்கன்னா அப்படியே அந்த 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 குடும்பம் வந்து பலப்பட்டது. அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட சன்னதியாய் மாறினது. ஆனால் லோத்துனுடைய குடும்பம் அப்படி இருக்கவே இல்லை.
ரெண்டு பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒரே வசதி உள்ளவர்கள், ஒரே போல வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருக்கிறவர்கள். ஆனா லோத்துனுடைய குடும்பத்தை நீங்க வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால் லோத்துனுடைய மனைவி உப்பு தூணாய் மாற்றப்பட்டாள். லோத்துனுடைய இரண்டு பிள்ளைகளும் தன்னுடைய தகப்பனாராலே ஒரு தவறான சன்னதியை இந்த உலகத்திலே பெற்றெடுத்தார்கள். அப்படியே அவனுடைய குடும்பம் முழுக்க சின்ன பின்னமாய் போய்விட்டது. ஏன்? நான் நேற்றைய தினத்திலிருந்து இந்த காரியத்தை தான் யோசித்து கொண்டிருக்கிறேன். ஒருத்தருடைய குடும்பம் வெற்றியாய் வாழ்ந்துச்சு, இன்னொருத்தருடைய குடும்பம் வெற்றியாய் வாழல. இவங்க ரெண்டு பேருடைய குடும்பத்தில் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி ஒருத்தருடைய குடும்பம் வீணாய் போனது என்கிறதை குறித்து யோசித்து சில காரியங்களை உங்களோடு கூட நான் ஜெபித்து உங்களுக்கு சொல்லி கடந்து போக நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் கவனமாய் கவனிங்கள். இந்த லோத்தினுடைய குடும்பம் இப்படிப்பட்ட நிலைமைக்கு ஆவதற்கு காரணம் என்ன என்கிறதை பார்க்கும்போது நான் நம்புறேன், ஆபிரகாமோடு இருக்கிற வரைக்கும் இந்த லோத்து நல்லா தான் இருந்தான். ஆபிரகாமோடு இருக்கிற வரைக்கும் அவனுக்கு நல்ல ஆசீர்வாதங்கள் இருந்தது, அவனுடைய குடும்பத்தில் சமாதானம் இருந்தது. ஆனால் என்றைக்கு ஆபிரகாமை விட்டு பிரிந்து, வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் அவனை பார்த்து சொல்கிறார், நீர் வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம். அப்போ இந்த லோத்து ஒன்றை செலக்ட் பண்றான். என்ன செலக்ட் பண்றான் அப்படின்னா, சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு போகிற வழியில செலக்ட் பண்ணி அந்த பட்டணத்திற்கு முன்பாக போய் கூடாரத்தை போட்டு ஏறக்குறைய அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய ஜனங்களோடே அவன் சேர்ந்துட்டான். நீங்கள் அடுத்து தொடர்ந்து அதிகாரங்களில் வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, இந்த சோதோமனுடைய ராஜாவை மற்ற ராஜாக்கள் சிறைபிடித்து கொண்டு போவார்கள். அப்பொழுது இந்த லோத்தோடையும் சேர்ந்து லோத்தும் சேர்ந்து சிறைபிடிக்கப்பட்டு போவான். அப்பொழுது ஆபிரகாம் தன்னுடைய வீட்டிலே வேலை செய்கிறவங்களுடைய கையில அவன் ஆயுதங்களை கொடுத்து போய் சோதோமன் ராஜாக்களை ஆபிரகாம் மீட்டுட்டு வருவான். நன்றாய் கவனிங்கள், ஆபிரகாமோடு இருக்கும்போது லோத்துக்கும் ஆடு மாடுகள் இருந்தன, லோத்துக்கும் வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருந்தார்கள். இவர்கள் இரண்டு பேருடைய ஆசீர்வாதத்தையும் பூமி தாங்கக்கூடாது இருந்தது. ஆனா சோதோம் கொமோரா பட்டணத்துல போனதற்கு பிற்பாடு நான் நம்புறேன், ஆபிரகாமனுடைய வளர்ச்சி குறையவே இல்லை. ஆபிரகாமனுடைய வளர்ச்சி குறையல, சோதோமனுடைய ராஜாக்களையே அவன் மீட்டுட்டு வந்துட்டான். அப்பதான் சோதோமனுடைய ராஜா ஆட்களை எனக்கு தாரும், பொருட்கள் எல்லாம் நீர் வைத்துக் கொள்ளும் என்று சொல்லும்போது ஆபிரகாம் சொல்றான், இல்ல இல்ல, ஆபிரகாமை நீ ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று சொல்லாதபடி நான் ஒரு வாரம் கூட நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து வர்றாரு. நன்றாய் கவனிங்கள், அந்த நேரத்திலேயாவது லோத்துக்கு என்ன வந்திருக்கணும் அப்படின்னா, ஐயோ நம்முடைய தகப்பனாரோட நம்ம இருந்தோம், அவர் அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு வளர்ந்துருக்கிறாரு, ஆனா நம்ம அவரை விட்டு வளர்ந்ததுக்கு அப்புறம் குறைஞ்சு போயிருக்கிறோம், என்ன காரணம், இந்த எந்த விஷயத்துல நம்ம தவறிட்டோம்னு யோசிக்கவே இல்லை.
திரும்பவும் சோதோம் கொமோரா பட்டணத்துல இருந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகள் 2 பேருக்கும் அங்கேயே கல்யாண ஒப்பந்தம் பண்ற அளவிற்கு, மாப்பிள்ளை பார்க்கிற அளவுக்கு அவன் மாற்றப்பட்டுட்டான். நான் நம்புறேன், இந்த லோத்தினுடைய குடும்பம் ஒன்றும் இல்லாமல் போகிறதற்கு வேற எதுவுமே காரணம் இல்லைங்க. அவன் செலக்ட் பண்ணின இடம்தாங்க காரணம். அவன் குடி இருந்த இடம்தான் காரணம். அவன் பழகின ஜனங்கள் தான் காரணம். இன்றைக்கு ஒன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் நினைத்து கொள்ளுங்க, உங்க குடும்ப வாழ்க்கை கட்டப்படுறதற்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க குடியிருக்கிற பிளேஸ் ரொம்ப முக்கியம். நீங்க நிறைய பேர் நினைப்பீங்க, இல்ல இல்ல குடியிருக்கிற பிளேஸ்ல எல்லாம் எதுவுமே இல்லை, எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எப்படி இருந்தாலும் நாங்க அப்படி இருந்துருவோம். உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனிலும் செய்வான். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நமக்கு எதிராக இருக்கிற ஒரு இடத்துல கூட ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம வெற்றியாய் வாழ முடியும். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, சுற்றி அவனை பாவத்திற்கு இழுக்கும் போது, அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடிக்கும் போது கூட எல்லாத்தையும் விட்டுட்டு நான் கர்த்தருக்காக வாழ்வேன்னு ஓடினான், வாழ்ந்தான். நிச்சயமா வாழ்ந்ததுதான். நீங்க ஏலியினுடைய பிள்ளைகள் பேலியாளின் மக்களாய் இருக்கும்போது சாமுவேல் என்கிற பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சமூகத்திலே சணநூல் ஏபோத்தை தரித்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்துல வளர்ந்தான். உண்மைதான். ஊரு மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்க, பாவ பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்குகிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற நம்முடைய தேவனை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொன்ன வசனம் உண்மைதான். அப்படிப்பட்ட சுற்றி பாவம் நிறைந்த இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும் போது அதிலிருந்து ஜெயிக்கிறதற்கு கண்டிப்பா ஆண்டவர் பலன் தருவார். ஆனா நான் நம்புறேன். ஆனா ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்களாக சில நேரங்களிலே உங்களுக்கு சமாதானமா, உங்களுக்கு பிடிச்சவங்க இருக்கிற இடத்துல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிற இடத்துல, எங்க அம்மா வீடு அந்த பக்கத்துல இருக்குது, எங்க பாட்டி வீடு பக்கத்துல இருக்குது, என் கூட படிச்சவங்களுடைய வீடு பக்கத்துல இருக்கிறது, என் கூட வேலை பார்க்குறவங்களுடைய வீடு அங்க பக்கத்துல இருக்கிறது, அதனால நான் அந்த இடத்துல குடி போறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்று இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்ப வாழ்க்கை கட்டப்படணும் அப்படின்னா, நீங்கள் குடியிருக்கிற இடம், நீங்கள் பழகுகிற ஜனங்களை குறித்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். பாஸ்டர், நான் இப்போ வீடு வாங்கிட்டேன், எனக்கு அந்த இடத்துல வீடு வந்துருச்சு, நான் என்ன பண்ண முடியும், பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி. நான் சொல்கிறேன், அந்த வீடு தப்பல்ல, ஆனால் நீங்கள் அந்த இடத்துல ஜெபம் பண்ணி அந்த சுற்றி இருக்கிற ஜனங்களை ஆண்டவருக்குள்ள வழி நடத்துறதற்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நல்ல சுற்றி இருக்கிற நல்ல ஜனங்களை கொண்டு வருவார். ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்கள் பழகுகிற மனிதர்களை குறித்து கவனமாயிருங்கள். உங்கள் பிள்ளைகள் பழகுகிற மனிதர்களை குறித்து கவனமாயிருங்கள். சிலர் ஒரு சாதாரணமான ரொம்ப குடிகாரர்கள், ரொம்ப அசுத்தமான பேச்சு பேசுகிற இடத்துல உங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் விட்டால் உங்கள் பிள்ளைகளுடைய காதுகளில் அந்த கெட்ட வார்த்தைகள் தான் கேட்கப்படும். உங்கள் பிள்ளைகள் அவர்களை அறியாமலே அந்த கெட்ட வார்த்தைகளை பழகி கொள்வார்கள். நம்முடைய ஆண்டவர் நம் மனிதர்களை குறித்து நம்முடைய ஆண்டவர் ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்காக தான் ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நான் கொடுக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு அதுதான். ஒரு தேவனுடைய பிள்ளை யாரை நம்ம கூட வச்சுக்க கூடாது. அதுதான் நான் இன்னைக்கு கொடுக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு. எல்லாரையும் நம்ம கூட வச்சுக்க முடியாது. ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லாருடைய வழிநடத்துதலின்படி வழிநடத்தப்படவும் முடியாது, எல்லாரும் கூட வச்சுக்கவும் முடியாது. அப்படி வைத்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். ஐயோ பாஸ்டர், அவர் ரொம்ப பாவம் பாஸ்டர், பாஸ்டர் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாஸ்டர், அவங்களுக்கு நான் இல்லைன்னா வேற ஆதரவே இல்லை பாஸ்டர், நான் தான் பாஸ்டர் அவங்கள பூஸ்ட் பண்ணுறேன், நான் தான் பாஸ்டர் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன், நான் தான் பாஸ்டர் அவங்களுக்கு கவலையில் கூட இருக்கிறேன். இல்லை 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 இல்லை. சில நேரத்தில் சில மனிதர்களை விட்டு நீங்கள் விலகாவிட்டால் உங்க குடும்ப வாழ்க்கையை நீங்க வெற்றியாய் கொண்டு போக முடியவே முடியாது. உங்க குடும்பத்தை சரியா கட்டவே முடியாது. மனிதனிடத்துல பழகிறத குறித்து ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனமா இருக்கணும். இந்த லோத்தினுடைய வாழ்க்கை கெட்டு போகிறதற்கு, அவனுடைய குடும்பம் உடஞ்சி போகிறதற்கு வேற எதுவுமே காரணம் இல்லை. என்னைக்கு சோதோம் கொமோரா பட்டணத்திற்குள் போனானோ, வேதம் சொல்லுகிறது, அந்த பட்டணத்திலே இருக்கிற ஜனங்கள் ஓரினை சேர்க்கையாளர்கள். அந்த பட்டணத்தினுடைய ஜனங்களுடைய பாவம் வான பரியந்தம் எட்டி இருச்சாமா. அவ்வளவு மோசமான ஜனங்கள். அந்த மோசமான ஜனங்களுக்குள்ள என்னைக்கு போனானோ அன்னைக்கு ஜபத்தை மறந்துட்டான், பலி செலுத்துகிறத மறந்துட்டான், பிள்ளைகளை விட்டு கொடுக்க கூடாதுன்ற எண்ணம் அவனை விட்டு போயிருச்சு. அவன் சோம்பேறி ஆகி பட்டணத்தினுடைய வாசல்ல எல்லாரையும் வேடிக்கை பார்க்கிறவனா அவனுடைய கேரக்டரை ஃபுல்லா மாற்றப்பட்டுருச்சு. காரணம் என்னன்னா, அவன் செலக்ட் பண்ண இடம் தான் காரணம். அவன் உட்கார்ந்திருந்த ஜனங்கள், அவன் பழகின ஜனங்கள் தான் காரணம். ஸோ ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்று என்னன்னா, நீங்கள் பழகி கொண்டிருக்கிற ஜனங்கள் அவசியமானவர்கள்.